அழைப்பு விடுத்திருந்தார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய அழைப்பை ஏற்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசுவதற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சென்றிருந்தார்கள். அப்போது அங்கே குழுமியிருந்த பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் எல்லாம் அண்ணா அவர்கள் தமிழிலே சிறப்பாக சொற்பொழிவாற்றக்கூடிய வல்லமை மிக்கவர் என்பது நாம் அறிந்ததுதான். ஆனால் அவர் ஆங்கிலத்திலே உரையாற்ற முடியுமா, சிறப்பாக உரையாற்ற முடியுமா என்கின்ற அளவிலே ஒரு அவருக்குள்ளாக பேசிக்கொண்டிருந்த அந்த தகவல் மேடையிலே வீற்றிருந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் காதுகளையும் எட்டியது. அண்ணா அவர்கள் பேசுவதற்கு எழுந்தார், மைக் முன்பு நின்றார், எடுத்த எடுப்பிலேயே ஆரம்பித்தார். I rarely speak in English, but that does not mean my English is rare என்று சொன்னார். கூட்டம் கரகோஷத்திலே.